ஒன்றே ஒன்று சொல்லிக்க விரும்புகிறேன், நான் இந்த குழந்தைக்காக எனி எக்ஸ்ட்ரீம் லெவல் போய் நான் ஃபைட் பண்ணுவேன். ஒன்று கேட்குறேன், நீங்கள்லாம் எழுதுறீங்கல்ல, உங்கள் வீட்டில் ஒரு பெண் இல்லையா, அம்மா இல்லையா, ஒய்ஃப் இல்லையா, அக்கா தங்கச்சி இல்லையா? நாளைக்கு அவங்களுக்கு இதே மாதிரி ஒரு பிரச்சனை வந்ததுன்னா நீங்கள் எழுதுவீங்களா? ஸோ என்ன மாதிரி ஒரு பொண்ணு வந்து வெளியே வந்துடுச்சுன்னா அவதூறாக என்ன வேணாலும் நியூஸ் பரப்புவீங்க. ஸோ இதனால தாங்க நிறைய பெண்கள் வந்து வெளியே வரவே மாட்டேங்கிறாங்க. பட் இப்போவும் சொல்கிறேன், நான் என் குழந்தைக்காக ஃபைட் பண்ணிகிட்ருக்கேன்.
Hello friends, welcome to Barathi Vizhigal. ஒரு கல்யாண இலைக்கு 5000 ரூபாயா? அப்படி அவர் சமைச்சு வைக்கிற சாப்பாட்டில் என்னதாங்க ஸ்பெஷலாக இருக்குது? நாவல் பழத்தில் சட்னி எப்படிங்க செய்ய முடியும்? இந்த மாதிரி விதவிதமாக செஞ்சு அசத்தவே தான் ரொம்பவே புகழ் பெற்றிருக்காரு மாதம்பட்டி ரங்கராஜ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அவர் வாழ்க்கையில் ஏற்பட்ட பிரச்சனையை அவர் சரி பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னாக்கா மேலும் இடியாப்ப சிக்கல் போல் இழுத்து விட்டுக்கிட்டே போகிறாருங்க. மாதம்பட்டி ரங்கராஜ் பார்த்தீங்கன்னா அவருக்கு கல்யாணமாகி 2 குழந்தைங்கள் இருக்கிறதையே மறைச்சி என்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏமாத்திட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ஆடை வடிவமைப்பாளரும் அழகு கலை நிபுணருமான ஜாய் கிறிசில்டா பார்த்தீங்கன்னா மாதம்பட்டி ரங்கராஜ் மீது ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தாங்க. அவங்க கொடுத்த கம்ப்ளைண்ட் மேலே எந்த ஆக்ஷனுமே எடுக்காம கிணத்துல போட்ட கல் போல 20 நாள் அப்படியே தான் இருந்துச்சு. அதை மாதம்பட்டி ரங்கராஜ் சும்மா இல்லாமல் அவரும் அவர் கம்பெனியும் சேர்ந்து மறுபடியும் பார்த்தீங்கன்னாக்கா ஜாய் கிறிசில்டா மீது ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. இதனால கோபம் அடைஞ்ச ஜாய் கிறிசில்டா பார்த்தீங்கன்னாக்கா மாதம்பட்டி ரங்கராஜ் மீது மறுபடியும் ஒரு வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. அந்த வழக்குல இருந்து மாதம்பட்டி ரங்கராஜ்க்கு வந்துட்டு தண்டனை கிடைக்கிறது உறுதி அப்படின்னு சொல்லிட்டு துணை காவல் ஆணையர் வனிதா அவர்கள் சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பரபரப்பா வந்துட்டு பேட்டி கொடுத்துருக்காங்க. அதை பத்தி தாங்க இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பாக்குறீங்க அப்படின்னாக்கா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்கள் வீடியோ போட்டோம் அப்படின்னா உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ள போகலாம். முதல்ல ஜாய் கிறிசில்டா பார்த்தீங்கன்னாக்கா 2 வருஷமா நானும் மாதம்பட்டி ரங்கராஜும் ஒன்றா சேர்ந்து வாழ்ந்துட்டு இருக்கோம். அவர் வந்துட்டு அவருக்கு குழந்தை இருக்குது அப்படின்றதே சொல்லலை. ஆனால் அவர் என் கூட வந்துட்டு பழகி எனக்கு ஒரு குழந்தைய கொடுத்துட்டாரு. ஆனால் திருமணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏமாத்திட்டாரு. 2 மாசமா பார்த்தீங்கன்னா என்கிட்ட பேசுறதே கிடையாது, என் ஃபோன் கால் எதுவும் எடுக்கிறதே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சென்னை காவல் ஆணையத்தில் பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு புகார் கொடுத்துருந்தாங்க. அந்த புகார் கொடுத்து 2 மாதம் ஆகியும் அந்த புகாரை வந்துட்டு எந்த நடவடிக்கையும் எடுக்காம அப்படியே தான் வச்சிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு செய்தியாளர்கள் கிட்ட வந்துட்டு அவங்க வந்துட்டு பேட்டி கொடுத்துருந்தாங்க. இதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னாக்கா மாதம்பட்டி ரங்கராஜும் அவர் கம்பெனியும் சேர்ந்து ஜாய் கிறிசில்டா மீது மறுபடியும் தனித்தனியாக ஒரு வழக்கு போடுறாங்க. அந்த வழக்கில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னாக்கா, ஜாய் கிறிசில்டா இந்த மாதிரி சோஷியல் மீடியாவில் வீடியோ போடுறதுனால பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு வந்துட்டு என் பேர் வந்துட்டு கெடுது, இதனால என் தொழில் பாதிக்குது, எனக்கு பல லட்சம் நஷ்டம் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டோம். அது மட்டும் இல்லை, மாதம்பட்டி ரங்கராஜ் கம்பெனியில் இருக்கிற ஹேஷ்டாக் வந்து இவங்க யூஸ் பண்ணாங்க. அதனால பார்த்தீங்கன்னாக்கா கம்பெனியோட வளர்ச்சி வந்து இப்போ கடந்த 15 நாளில் 12.5 கோடி அளவுக்கு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு நஷ்டம் ஏற்பட்டுடுச்சு. இதனால ஜாய் கிறிசில்டா வந்துட்டு இனி வந்துட்டு சோஷியல் மீடியாவில் எந்த வீடியோவும் போடக்கூடாது. அவங்க வந்துட்டு ஒரு நீதிபதி முன்னாடி போய் நின்று இவங்க 2 பேரும் சமரசம் பேசி தீர்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. இதுக்கு ஜாய் கிறிசில்டா பார்த்தீங்கன்னாக்கா ஒத்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வந்து ப்ரெஸ் மீட் அழுதுகிட்டே கொடுத்தாங்க. ஒருத்தர் வந்து தப்பு பண்ணிட்டாங்கன்னா அவருக்கு பணம் இருக்குது அப்படின்னாக்கா என்ன வேணால் பேசுவாங்க, அவங்களுக்கு ஜட்ஜு தெரியும், சிஎம் தெரியும், பிஎம் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் மிரட்டுறாரு. அவரை போய் யாரும் எந்த கேள்வியும் கேட்க மாட்டேங்கிறீங்க. நான் வந்து ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்து 20 நாள் ஆகுது. அந்த கம்ப்ளைண்ட் பார்த்தீங்கன்னா எங்கே இருக்குது அப்படின்னு எனக்கு தெரியல. எம்ஆர்சி நகர்லேருந்து எனக்கு கால் பண்ணாங்க. நீங்கள் கொடுத்த கம்ப்ளைண்ட் வந்து எங்கள் ஸ்டேஷனுக்குள்ளே வராது, இது வந்து அடையாருக்கு மாத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அடையார்லேருந்து மறுபடியும் எனக்கு கால் பண்ணாங்க. இது எங்கள் டிவிஷன்லேயும் வராதுங்க, நாங்கள் திருவான்மியூருக்கு மாத்திரம் அப்படின்னு சொன்னாங்க. திருவான்மியூர்லேருந்தும் கால் பண்ணாங்க. இது எங்கள் டிவிஷன்லேயும் வராதுங்க அப்படின்னு சொல்லிட்டு மாற்றி மாற்றி அலக்கழிக்கிறாங்க. என்னோட கம்ப்ளைண்ட் வந்து எங்கே இருக்குது அப்படின்றதே எனக்கு தெரியல. ஆனால் மாதம்பட்டி ரங்கராஜ் ஒரு மனு கொடுத்துருந்தாரு. அந்த மனு மீது உடனே ஆக்ஷன் எடுத்து என்னோட ஹேஷ்டேக்கெல்லாம் நீக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. என்னோட ஹேஷ்டேக்கு, என்னோட மீடியா, சோஷியல் மீடியாவில் நான் போட்டிருந்த வீடியோஸ் எல்லாமே டெலீட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு சொல்கிறாங்க. ஆனால் நான் எதுக்கு டெலீட் பண்ணணும்? நான் எந்த தப்பான கருத்துக்களும் போடல, நடந்தது என்னவோ அதை தான் சொல்லியிருக்கேன். அதனால நான் வந்துட்டு அதை சமரச பேச்சுவார்த்தைக்கும் போக மாட்டேன், இந்த வீடியோவும் டெலீட் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அவங்க வந்து சோஷியல் மீடியாவில் என்னை பற்றி அவ்வளோ அவதூறாக எழுதுறவங்க தப்பு பண்ண மாதம்பட்டி ரங்கராஜை பற்றி ஏன் எதுவுமே எழுதலை அப்படின்றப்பலையும் கேட்டிருந்தாங்க. இந்த கேள்வியை செய்தியாளர்கள்கிட்டையும் கேட்டிருந்தாங்க. என்னையே கேள்வி கேட்குறீங்களே, ஏன் நீங்கள் மாதம்பட்டி ரங்கராஜை போயிட்டு கேள்வி கேட்க மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு, நீங்கள் வந்துட்டு இப்போது ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்து அதோட நிறுத்துறதுனால தான் பார்த்தீங்கன்னாக்கா உங்களோட கம்ப்ளைண்ட் மீது எந்த ஆக்ஷனும் எடுக்கலை அப்படின்னு சொன்னதுனால தான் உங்களை கேள்வி கேட்குறோம். அடுத்து வந்துட்டு பிரச்சனை வேறு மாதிரி வந்துச்சுன்னா நாங்கள் மாதம்பட்டி ரங்கராஜும் கேள்வி கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க செய்தியாளர்கள் வந்து அவங்களுக்கு பதில் சொன்ன உடனே பார்த்தீங்கன்னாக்கா கமிஷனர் ஆஃபீஸ்லேருந்து உடனே அவங்களுக்கு கால் போயிருக்குங்க. அந்த காலில் என்ன போட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா, உங்களோட கம்ப்ளைண்ட் பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு எதிரான குற்றங்களை தடுக்கும் பிரிவின் கீழ் பார்த்தீங்கன்னா லைட் ஹவுஸில் இருக்க மகளிர் காவல் நிலையத்துக்கு மாற்றிருக்காங்க. நீங்கள் வந்துட்டு துணை ஆணையர் வனிதா அவர்களை போய் சந்திக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு ஃபோன் வந்திருக்கு. அவங்க பார்த்தீங்கன்னாக்கா துணை ஆணையர் வனிதா அவர்களை போய் சந்திச்சதுக்கப்புறம் 6 மணி நேரம் அவங்க கிட்ட இன்வெஸ்டிகேஷன் நடத்தியிருக்காங்க. கடந்த 2 வருஷமாக அவங்களுக்கு வந்துட்டு எப்படி பழக்கம் ஏற்பட்டுச்சு, உங்களுக்கு வந்துட்டு மாதம்பட்டி ரங்கராஜ் உங்களை எப்படி ஏமாத்தினாரு அப்படின்னு சொல்லிட்டு பல கேள்விகள் கிட்டத்தட்ட 6 மணி நேரமாக இன்வெஸ்டிகேஷன் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்துட்டு சொல்லியிருந்தாங்க. இது அந்த இன்வெஸ்டிகேஷன் முடிஞ்சதுக்கப்புறம் அவங்க வெளியே வந்து செய்தியாளர்களை சந்திச்சு அவங்க என்ன விஷயங்கள் பேசினாங்க அப்படின்றதையும் நான் உங்களுக்கு வீடியோ கிளிப் போடுறேன், அதையும் நீங்கள் கேளுங்க.
டீட்டெயில்டு எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டியது இருந்துச்சு. ஸோ 2 இயர்ஸாக வந்து ஒரு லைஃப்பை லீட் பண்ணியிருக்கோம். அங்கே அது 2 இயர்ஸாக என்ன நடந்துச்சுன்னு எல்லாமே வந்து நான் உள்ளே எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். பட் எனக்கு பாசிட்டிவான ரிப்ளை கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு மேலே அவர் மேலே ஆக்ஷன் எடுப்பாங்க கண்டிப்பாக. அதுக்கப்புறம் நான் ஒன்று சொல்லணும்னு விரும்புகிறேன். கல்யாணம் பண்ணுறேன்னு ஏமாற்றிட்டாரு அப்படிங்கிற மாதிரி எழுதுறீங்க. அவர் எனக்கு கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு, 2 இயர்ஸ் ஆச்சு. ஸோ நீங்கள் அதை மாற்றி எழுதுறீங்க. யூடியூப்பில் பேசுகிறவங்களுக்கு நான் ஒன்று சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். ஒரு பொண்ணு வந்து நின்றுட்டா அவளை என்ன வேணாலும் பேசலாங்கிற மாதிரி நீங்கள் எழுதுறீங்க. நிறைய பெண்களுக்கு வந்து இதாகும்போது அவங்க ஏன் இப்போல்லாம் வெளியே வர மாட்டேங்கிறாங்கன்னா எழுதுறதும், உங்களோட இதுக்காக வந்து நீங்கள் ஒரு கண்டென்ட் எழுதுறதும் இதெல்லாம் வந்து இதாக இருக்குது. நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன். என்னை பற்றி தப்பாக எழுதுகிற எல்லா யூடியூபர்ஸ்க்கும் நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், குழந்தையோட சாபம் சும்மா விடாது.
வீடியோ கிளிப் கேட்டிருப்பீங்க அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதோட பார்த்தீங்கன்னாக்கா அவங்க யூடியூபருக்கும் சில விஷயங்கள் சொல்லியிருந்தாங்க. அவங்க சொல்கிறது சில விஷயங்கள் கரெக்டாகவும் தாங்க இருக்குங்க. யூடியூப்பில் வந்துட்டு அவங்க என்ன வேணால் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு யாரும் கேட்க மாட்டாங்க அப்படின்ட்டு இஷ்டத்துக்கு பேசுகிறாங்க. என்ன நடக்குதோ அதை மட்டும் சொன்னால் பரவாயில்ல, நல்ல விஷயங்கள் நாளை எடுத்து சொல்கிறதும் அப்படின்றது வேற. இந்த மாதிரி ஒருத்தவங்க வீட்டில் பிரச்சனை அப்படின்னாக்கா அதை ஊதி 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 ரொம்ப பூதாகரமாக ஆக்கிட்டு அவங்க வந்துட்டு சம்பாதிச்சுட்டு போகணும் அப்படின்னு நினைக்கிறது அது ரொம்பவே தப்புங்க. அது வந்துட்டு இப்போ Joy Crizildaa Madhampatty Rangaraj அப்படின்றது நமக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு செய்தி. ஆனால் அது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வலி. செய்தியை வந்துட்டு நம்ம பேசிட்டு கடந்து போயிடலாம். வலியை வந்துட்டு அவங்க தான் அனுபவிக்கணும். கடந்து போகிறது வேற, அனுபவிக்கிறது வேற அப்படின்றத மறக்காமல் நீங்கள் வந்துட்டு யூடியூப்பில் கொஞ்சம் வந்துட்டு என்ன நடந்ததோ அது அவங்களுக்கு யாருக்காக இருந்தாலும் நியாயம் கிடைக்கிறதுக்கு ஒரு வழி அப்படின்னாக்கா அதை நம்ம கண்டிப்பாக வீடியோவை போடுறது தப்பு கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். அதை விட்டுட்டு நம்ம சம்பாதிக்கணும் அப்படின்றதுக்கு யாரை பற்றி வேணால் கண்டமேனிக்கு எழுதிட்டு போகணும் அப்படின்றது கண்டிப்பாக கண்டிக்கத்தக்க ஒரு விஷயம் தாங்க. அவங்க யாரை பற்றி பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அவங்களுக்கும் சரி, மாதம்பட்டி ரங்கராஜுக்கும் சரி, யாருக்குமே நம்ம சப்போர்ட் பண்ணணும் அப்படின்றத பற்றி நான் பேச வரல. என்ன நடந்துச்சு அப்படின்றத நீங்கள் வந்து மக்களுக்கு எடுத்து சொல்லணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நடந்ததை நடந்தபடி சொல்லுங்கள், 1க்கு 9 சொல்லாதீங்க அப்படின்றது தான் அவங்களும் சொன்னாங்க. அதை தான் நானும் சொல்கிறேன் ஃப்ரெண்ட். வந்துட்டு யார் பிரச்சனை தீர்தோ இல்லையோ அவங்க வயிற்றில் வளர்கிற குழந்தை பார்த்தீங்கன்னாக்கா எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லபடியாக டெலிவரி ஆகி வரணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் ஆசைப்படுறேன். ஏன்னா அந்த வேதனை வலியும் பார்த்தீங்கன்னா நாங்கள்லாம் நிறையவே அனுபவிச்சிருக்கோம். அதுக்காக தான். அது மட்டும் இல்லாமல் உங்களோட கருத்துக்களையும் பார்த்தீங்கன்னா இந்த கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் வந்துட்டு எழுதலாங்க. இது நம்ம ரெண்டு பேர் மட்டும் இல்லைங்க, நீங்கள் இப்போ சொல்கிற கருத்து வந்துட்டு அடுத்தவங்களுக்கும் சரியாக படுது அப்படின்னாக்கா அவங்களும் அதுக்கான ரிப்ளை பண்ணுவாங்க. இது வந்து அவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு ஏதாச்சும் ஒரு ஹெல்ப் பண்ணோம் அப்படின்னாக்கா நமக்கு சந்தோஷம் தான் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னாக்கா மறக்காமல் வீடியோக்கு லைக் போடுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்த வீடியோ நாங்கள் போட்டோம் அப்படின்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.